வணக்கங்க என் பேர் சி கே கண்ணன் எங்க ஊர் எட்டிமட எல்லை மாகாலியம் தர்மலையாறு கடையை தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுடைய முன்னாள் மின்னசிலே லேண்ட் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிக பிறப்பற்ற தருமலிங்கேஸ்வரர் கோயில் தர்மேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கே முன்னாடி நான் கொண்டு வந்தேன் பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர் நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில் ஹெச்ஆர்எம்சினுடைய சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும் தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விரிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு இருபத்தெட்டு குற்றச்சாட்டுகள் முன்னாள் டிரஸ்டி ஆர் கே கிருஷ்ணசாமி அவர்கள் பேரும் பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பெரும் குற்றச்சாட்டு நிறுவனமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள் அவர்களுக்கு இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய ஹெச்ஆர்என்சி கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்கள் இப்போ சப்மிட் பண்ணுறேன் அதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அது மிக தொன்மையான கோயில் அந்த சிவன் வந்து தானாக தோன்றியதாக வரலாறு ராஜராஜ சோழன் கூட அங்கே வந்து பூஜை பண்ணினதாக ஐதீகம் ராமர் வனவாசம் போனது அங்கே அவருக்கு பாதுகாப்பாக இந்த தர்மர் சிலை அங்கே இருக்குது அதில் மிக சிறப்பு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் பதினஞ்சு ஆண்டுகளை நான் கிரிவலத்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ தலைவர் ஆர்கே வந்து நீங்கள் எல்லை மகாளியம்மன் கோயில் மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க இந்த கோயிலும் வந்து வரவு செலவெல்லாம் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் சரி பண்ணி தரணும்னு என்னை கொண்டு வந்து இன்செட் பண்ணாங்க ஒரு ஆண்டில் தொண்ணூறு லட்சத்துக்கு பக்கமாக வருமானம் வந்துச்சு அதை முறைப்படுத்தி நான் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணலான்னு சொன்னப்போ அவரே சொன்னார் இது வந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஹெச்ஆர்என்சி கோயில் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொன்னதில் வாத விவாதங்கள் வந்து நான் அந்த கோயில் ட்ரஸ்டி பதவி வேண்டாம்னு வெளியில் வந்துவிட்டோம் நானும் சிவராஜ் அண்ணாமும் அதுக்கப்புறம் வருடம் போல் நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு உங்களுடைய அன்னதானத்தை செய்யுங்கன்னு கூப்பிட்டு அங்கே ஒரு ரவுடி போல தோட்டம் அழைச்சிட்டு இருக்கிற திருமூர்த்தி பஸ் டிரைவர் அவர் வந்து அரசு பஸ் ஓட்டுநர் அதுலேயும் இருக்கிறாரு ட்ரஸ்ட்லேயும் இருக்கிறார் எப்படின்னு எனக்கு தெரியல பத்து பதினஞ்சு வருஷமாக அவரை வச்சு கோயிலில் நடக்கக்கூடாத சம்பவத்துக்கு எங்களை தயார் பண்ணி எங்களுடைய மாண்பு கெடுக்கும் விதமாக நடந்தாங்க நாங்கள் அப்போ நம்ம இந்துக்களுடைய மாண்பு இந்த கோயிலுடைய வரலாறு நம்ம குடும்பத்தோட மாண்பும் கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நாங்கள் அமைதியாக வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதம் அவகாச டைம் கொடுத்தோம் மன்னிப்பு கேட்குறக்கு அவங்க கொடுக்கல அந்த மன்னிப்பு கேட்கல நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு முறையாக ஹைகோர்ட்டில் ரெண்டு ரிட் போட்டு அதனுடைய வழிகாட்டுதன் பேரில் ஹெச்ஆர்என்சி ஒரு அஞ்சு இன்ஸ்பெக்டர் போட்டு இருபத்தொம்பது குற்றச்சாட்டுகளை வந்து அவங்க முன்னாடி முன் வைத்து ரெண்டு வருஷமாக கேஸ் நடந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதுக்கு மிக சரியான தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க அதைய சமுதாயத்தில் உங்கள்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்காக அதைய இடத்துல நாங்கள் பகிர்றதுக்கு தான் இந்த மீட்டிங் வச்சிருக்கிறோம் என்ன காரணமாக இனிமேலாவது இந்த இந்து கோயிலில் கோடான கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து இதில் வந்து இப்போது பார்த்திங்கன்னா அந்த தர்மங் மலையோரத்துலேயே ஒரு மூணு ஏக்கர் கோயில் பூமி இருக்குது எல்என்டி பைப்பாஸில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோவில் நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் சொத்து இருந்து இப்போ எச்ஆர்எம் சேதை எடுத்துருக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கக்கூடாது மக்கள் பணம் சரியான முறையில் வரவு செலவு செய்யப்பட்டு அது கோயிலுக்கோ அல்லது மக்கள் அந்த கோயில் சார்ந்த மக்களுக்கோ எச்ஆர்என்சிக்கோ போய் சேரணுங்கிறத எங்கள் வேண்டுகோள் நன்றி வேற ஏதாவது நீங்கள் கொஸ்டின் என்னன்னா கேளுங்க கால் புணர்ச்சிக்கு காரணம்னா இப்போது எனக்கு அவருக்கு தனிப்பட்ட விரோதமே இல்லை என்னை கொண்டு போய் அவரு தான் அங்கே இன்சர்ட் பண்ணுறாரு வரவு செலவு நடந்து உங்களுக்கு தெரியும் ரியல் எஸ்டேட் துறையில் முப்பது ஆண்டு காலமாக நான் இருக்கிறேன் சொல்லி வயிற்றில் நம்ம பண்ணி என் வாழ்நாளில் ஒரு கேஸ் யார் பேர்லையும் நானும் கொடுத்ததில்லை என் பேர்லையும் யாரும் கொடுத்ததில்லை இதில் கால் புணர்ச்சிக்கு எந்த ஒரு ஒரு வாய்ப்பே கிடையாது என்ன காரணம்னா வரவு செலவு உண்டியல் வந்து நீங்கள் பாருங்கள் வரவு செலவு உண்டியில் வந்து இந்த மாதிரி வச்சு பணம் எடுக்கிறாங்க அக்கௌண்ட்டுக்கு கொண்டு நம்ம சொன்னோம் இப்போ கோயில் கடலில் தான் போயிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க இந்த ரெண்டாண்டு காலத்துல எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் தீர்ப்பிலேயே கொடுத்துருக்குறாங்க கோயிலுக்கு வசூல் வந்து டெபாசிட் செய்யப்பட்டிருக்குது இதுல கால் புரட்சிக்கு ஒரு இடமே இல்லைங்க அதாவது நான் வந்து எஃப்ஐஆர் போட்டது இவர் மேலையும் திருமூர்த்தி பூசாரி மேலே போட்டோம் விசாரணையில அதில் இன்னும் அஞ்சாறு பேர் அந்த கேமரா ரவி ஜெயச்சந்திரன் மட பாலு இன்னொரு அஞ்சாறு பேத்துக்கு மேல விசாரணையில எச்ஆர்என்சி கண்டுபிடிச்சு அவங்க கூட்டம் சேர்த்து இப்ப நான் வந்து ஒரு அவர் கையில எப்பவுமே அன்னதானம் பண்றது எல்லாமே அவங்க கையில தான் பணம் கொடுப்பேன் அந்த கொடுத்த பணமே இல்லைன்னு சொன்னாங்க ஆனால் போன ப்ரெஸ் மீட்டில் அவர் ஐயா வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் கண்ணன் கொடுத்துருக்கிறாருன்னு ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்கிறாரு அப்போ நான் கேட்குறது நான் கொடுத்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெசிப்ட் கொடுங்க எனக்கான கல்வெட்டு வைங்க அப்போ அப்போ தானே எனக்கு நான் கொடுத்த பணத்துக்கு ஒரு ஆதாரம் இருக்கும் பிற்காலத்தில் இது யார் செஞ்சாங்கன்னே தெரியாமல் போயிடும் அப்படி என்னோடய கொஸ்டின் இல்லை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய கொஸ்டின் இது எச்ஆர்எம்சி வந்து ஹைகோர்ட்டுடைய டைரெக்ஷன் பதினெட்டு வாரங்களில் இதை விசாரித்து தீர்ப்பு வழங்கணுன்னு சொன்னாங்க இந்த ரெண்டு வரு அப்போவே அவங்க வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட இன்ஸ்பெக்டர் குழு போட்டு மதுக்கரை ஒன்றியம் பூரா விசாரித்தாங்க இவங்க வந்து உண்டியில் வச்சது பண வசூல் பண்ணது கல்யாண மண்டப வாடகை கூட்டது இல்லைன்னு சொன்னாங்க அதுக்கு ரெசிப்ட் எல்லாம் அவங்க சப்மிட் பண்ணி எல்லாமே இந்த தீர்ப்பில் கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு அதுக்கான காப்பி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த இருபத்தெட்டு குற்றச்சாட்டும் நிரூபணம் பண்ணி உண்மையினு அப்ரூவல் வாங்காமல் கட்டினது ஃபாரஸ்ட் கட்ட அப்ரூவல் வாங்காமல் கட்டினது அனுமதி வாங்காமல் கட்டினது அந்த அந்த இருக்கிற பொருளுடைய பதிவேடு வைக்காதது இதையெல்லாம் நம்ம பண்ண சொன்னனால தான் அவங்க வந்து அதை ஏற்றுக்கல இப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மூட்டை அரிசி வருது எங்கே போகுதுன்னு தெரியாது திருப்பணி செய்கிறான்னு ரெண்டாயிரம் மூட்டை சிமெண்ட் வருது எங்கே போகுதுன்னு தெரியாது